நாம கேஸ்ட் சர்வே எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் கேஸ்ட் சர்வே எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க.
சார், இந்தியா முழுவதும் வீரியம் எடுத்திருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் பீகார் தேர்தலில் எவ்வாறு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், தமிழகத்துக்கான
இது மற்ற மாநில தேர்தலுக்கு எவ்வாறு உதாரணமாக இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க?
காங்கிரஸ் பேர் இயக்கம் வந்து மக்கள் இயக்கம், இது மக்களுக்காக இருக்கின்ற இயக்கம். மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். மக்கள் என்ன புரிதல் ஏற்படணும்? இந்த 11 ஆண்டுகளா பிஜேபி ஆட்சியில நன்மைகள் என்ன தீமைகள் என்ன புரிஞ்சுக்கணும். நன்மைகள் தீமைகள் ஊழல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வாக்குகளை அடி வயிற்றில் கையை வைப்பதுன்னு சொல்லுவாங்க. அடி வயிற்றிலே கையை வைக்கிறது. உன்னுடைய வாக்குரிமை உனக்கு இல்லை. இறந்து போனவர்களுக்கு நாங்க வாக்குரிமை கொடுப்போம், உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க மாட்டோம். இதையும் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் தான் முடிவெடுக்கணும். மக்களுக்கான இயக்கம் அது. வெற்றியோ வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறோம் என்பதை பற்றி காங்கிரஸ் பேருக்கு எந்த காலத்திலும் கவலைப்பட்டதில்லை. ஏனென்றால் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நிலை காங்கிரசிற்கு ஒருபோதும் கிடையாது. மக்களுக்காக சேவையாற்றுவது, மக்களுடைய குரலாக இருப்பது, அதுதான் எங்க தலைவர் ராகுல் காந்தி மக்களின் குரலாக, மக்களின் முகமாக நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்.
சார், தமிழகத்துக்கான தேர்தல் தேதி எப்பொழுது என்பது ரகசியமாக வைக்கப்படும்.
சார், இப்ப தஷ்வந்த்
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பிரதமர் வந்து முன்கூட்டியே இங்க வந்து தமிழகத்தை சுற்றுப்பயணம் மேற்கொள்றார். இது அவருக்கு முதல்ல தேர்தல் தேதி தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
தேர்தல் தேதியை குறித்து கொடுப்பதே பாஜக தான். தேர்தல் ஆணையம்லாம் வந்து அவ்வளவு சுதந்திரமெல்லாம் இப்ப செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை நாம கடந்த தேர்தலில் மகாராஷ்டிரால பார்த்தோம், ஹரியானால பார்த்தோம், புதுடெல்லியில பார்த்தோம், இப்ப பீகார்லயும் பார்த்துட்டே இருக்கோம். பிரதமர் கடைசியா போயிட்டு அந்த 70,000 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கும் 10,000 ரூபான்னு அறிவிச்சிட்டு வராரு. வந்த உடனே தேர்தல் அறிவிப்பு வருது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாள் அறிவிச்சுதான் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல அறிவிக்க முடியாத போயிருக்கும். அப்ப தேர்தல் தேதியை குறிச்சு கொடுக்கறது யாரு? இப்ப மகாராஷ்டிரா தேர்தலில் பாத்தீங்கன்னா ஊடகத்துறை, பாஜக ஊடகத்துறையை சார்ந்தவர்கள்லாம் தேர்தல் ஆணையம் நாளைக்கு அறிவிக்கும் போது இன்னைக்கு இரவே அறிவிச்சாங்க. எந்த தேதியில் கோட் ஆஃப் கான்டாக்ட் வருது, எந்த தேதியில் வேட்புமனு தாக்கல், எந்த தேதியில் வேட்பு மனு தாக்கல் திரும்ப பெற வேண்டும், எந்த தேதியில் வேட்பு மனு தாக்கல் நிறைவாக வேட்பாளர்கள் யார் என்ற பட்டியலை வெளியிடுவார்கள், வாக்கு எண்ணிக்கை எப்போது என்றதெல்லாம் பிஜேபியுடைய ஐடி செல்ல வெளியிட்டாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்பதை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பிஜேபியுடைய ஐடி விங்க தான்.
சார், தமிழக அரசு சரியான எதிர்வாதம் வைக்காதனால, தமிழக அரசு சரியான எதிர்வாதம் வைக்காதனால 6 வயசு குழந்தைய வந்து தஷ்வந்த் 6 வயசு குழந்தைய வந்து கொலை பண்ணிருக்காரு, ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்காரு, அவங்க அம்மாவை கொலை பண்ணிருக்காரு.
தவெக தலைவர் விஜயை கட்டுப்படுத்துவதற்கு பாஜக தயாராகிவிட்டது.
அதுக்கு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துல சரியான எதிர்வாதம் வைக்காதனால இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பல்வேறு தரப்புல இருந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு வராங்க.